யாழ்ப்பாணத்தின் chemmani சித்துப்பாத்தி மயானத்தில் மேலும் 5 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே 47 எலும்புக்கூடுகள் நேற்று வரை மீட்கப்பட்ட நிலையில் 5 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனையடுத்து மொத்தமாக இதுவரை 52 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த எலும்புக்கூடுகளில் 4 எலும்புக்கூடுகள் பின்னி பிணைந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் 13வது நாளாகவும் chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி தோண்டப்படவிருக்கிறது. இதேவேளை நேற்று குறித்த இடத்தில் மழைநீர் தேங்காது வடிகான் அமைப்பதற்காக மற்றொரு இடத்தில் இயந்திரம் மூலம் குழி ஒன்று தோண்டப்பட்ட போது அதிலும் எலும்புக்கூடுகள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த வடிகான் அமைக்கும் பணிகளும் நிறுத்தப்பட்டு அந்த இடத்திலும் எலும்புக்கூடுகளை தேடி அகழ்வு பணிகள் இடம்பெறவிருக்கின்றன.
இன்றைய 12ஆம் நாள் அகழ்வு பணியில் மொத்தமாக 52 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதோடு 47 மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே முன்னைய நேர்காணல் தெரிவித்ததன்படி 4 குழப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இந்த 47 முழுமையான மனித எலும்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வெற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட அதுலேயும் அந்த கான்வெற்ற பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட 20 மீட்டர் நீளமான ஒரு பிரதேசமாக அந்த கான் வெட்டப்பட்டது. அந்த கான் வெட்டப்பட்ட அந்த 20 மீட்டர் பிரதேசத்துக்குள்ள 3 இடங்களில் மனித எலும்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால் அந்த கான்வெற்ற நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. இது தனியொரு மனித அகழ்வு பணிக்குரிய இடமாக வராது. தற்போது நடந்து கொண்டிருக்கிற அகழ்வு பணியோடு தொடர்ந்து வருகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பிரதேசம் வந்து அடையாளம் காணப்படும்.
இன்றைய தினம் 12வது நாளாகவும் அகழ்வு ஆராய்வு நடைபெற்றது. அதற்காக நிபுணர் ராஜ் சோமதேவ் அவர்களும் அவருடைய குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையிலான அந்த மாணவர்களும் இங்கு வந்து அகழ்வாராய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடக்கின்றது. இது குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது 1.5 அடி 2 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ ஒன்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது.